மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு.
திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்றாங்க, நீங்க 2 மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுத்து நீங்க பணம் கட்டுறதுனால நீங்க கட்டக்கூடிய ஸ்லாப் ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபா 55 பைசா, 8 ரூபா 55 பைசா, 9 ரூபா கட்டக்கூடிய அளவிற்கு நீங்க மேலே போயிடுறீங்க.
2 மாதத்துக்கு சேர்த்து எடுக்கும் போது ஸ்லாப் மாறும். ஸ்லாப் மாறினால் கட்டணமும் எகிரும்.
அதே இதை நான் மாதம் மாதம் கணக்கெடுத்து ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபா 85 பைசால முடிஞ்சு போயிடும்.
ஸ்லாப் மாறினால் கட்டணமும் எகிரும். இது மின்சார வாரியத்துக்கு லாபமாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எவ்வளவு பெரிய பலுங்கிறது சாதாரண மக்களை கேட்டால் தான் தெரியும்.
ஏற்கனவே 2021 ஓட்டு போட்ட மக்களுக்கு திமுக கொடுத்த பரிசு 30லிருந்து 60% மின் கட்டணத்தை உயர்த்தினாங்க, பல மடங்கு. எல்லாத்தையும் ஒன்றே ஒரு கம்பாரிசன், அந்த ஊரில் எவ்வளோ இருக்குது, இந்த ஊரில் எவ்வளோ இருக்குது. பாண்டிச்சேரியை விட தமிழ்நாட்டில் டீசல் லிட்டருக்கு 6 ரூபா கூட இருக்கு, கர்நாடகத்தை விட 4 ரூபா கூட இருக்குது. அதை நீங்கள் என்னைக்காவது கம்பேரிசன் பண்ணி பார்க்குறீங்களா? இந்த உயர்த்திய கட்டணம் நீங்கள் திருப்பி வாபஸ் வாங்க. மின்சார வாரியத்திற்கு கடன் அதிகம் வருது, மத்திய அரசு சொல்லுது. நம்ம மின்சார வாரியத்திலிருந்து இலவச மின்சாரம் tamilnadu பூரா பல்வேறு துறைகளில் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோன்னு கணக்கு இருக்கா? அனைவருக்கும் வணக்கம். ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கரண்ட்டை தொட்டாதான் மின்சாரம் சாக்கடிக்கும். ஆனால் இங்கே மின்சாரத்தை நினைத்தாலே சாக்கடிக்கிற அளவுக்கு tamilnadu அரசாங்கம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒன்றை நம்ம நினைவுபடுத்தி ஆகணும் கட்டாயமாக. திமுக தேர்தல் அறிக்கையில் ரொம்ப முக்கியமாக இந்த உறுதிமொழியை கொடுத்தாங்க. என்ன உறுதிமொழி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 மாதத்திற்கு ஒரு முறை மின் கணக்கெடுப்பதை மாற்றி மாதந்தோறும் மின் கணக்கெடுப்போம். நிறைய மக்களுக்கு அது தெரியல. தெரிஞ்ச அந்த திமுக மேலே நிச்சயமாக உங்களுக்கு வெறுப்பு வரணும். இப்போ ஒரு வீட்டில் 400 யூனிட்டு மாதம் பயன்படுத்துகிறோம். 400 யூனிட்டு வரைக்கும் பயன்படுத்தினா மாத கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபா 80 பைசா. இப்போ உயர்த்தப்பட்ட கட்டணம் முதல்ல 4 ரூபா 20 பைசா. அதே வீடு 500க்கு மேலே ஒரு 600 யூனிட் நம்ம பயன்படுத்தினோம்னா ஒரு யூனிட்டுக்கு 8 ரூபா 35 பைசா. நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. 400 யூனிட் யூஸ் பண்ணுற நம்ம மாதம் மாதம் கட்டினா 4 ரூபா 80 பைசா. இந்த நான் மாதத்திற்கு 400 யூனிட்டு பயன்படுது எங்கள் வீட்டில்.
அல்லது 400க்கு கீழே 350 360 பயன்படுது. அதுக்கு மேலே 400க்கு மேலே பயன்படும் போது என்னுடைய டேரிஃப் என்ன ஆகுது? அடுத்து 4.80 6.50 ஆகுது. அப்புறமேலு அது 8.55 மாறி. இது 2 மாதம் கணக்கெடுக்கும் போது என்ன ஆகுது? 400 யூனிட் பயன்படுத்துகிற எனக்கு 800 யூனிட்டோ அல்லது கொஞ்சம் குறைவாக 750 யூனிட்டோ வந்துடுச்சுன்னா என்னுடைய டேரிஃப் என்ன தெரியுங்களா? ஒரு யூனிட்டுக்கு 9 ரூபா 65 பைசா. 600க்கு கீழே இருந்தால் 8 ரூபா 55 பைசா. அப்போ 2 மாதம் சேர்த்து கணக்கெடுக்கும் போது என்னுடைய உண்மையான கணக்கீடு 600க்கு மேலே 700க்கு மேலே வந்துடுது. ஆனால் மாதந்தோறும் நான் பயன்படுத்தக்கூடியது 400க்கு கீழே தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுதான் திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்க. நீங்கள் 2 மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுத்து நீங்கள் பணம் கட்டுறதுனால நீங்கள் கட்டக்கூடிய ஸ்லாப் ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபா 55 பைசா, 8 ரூபா 55 பைசா, 9 ரூபா கட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் மேலே போயிடுறீங்க. அதே இதை நான் மாதம் மாதம் கணக்கெடுத்து உங்களுக்கு நான் கொடுத்தேன்னா நீங்கள் கட்டக்கூடிய தொகை 4 ரூபா ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபா 85 பைசாவில் முடிஞ்சு போயிடும். அப்போ உங்களுக்கு எல்லாம் பெரிய பயன் கிடைக்கும். மாதத்துக்கு 4000 ரூபா 5000 ரூபா மிச்சம் கிடைக்க போகுது அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லி அப்பட்டமாக பொய் சொல்லி இது வரைக்கும் அதை பற்றி பேசுறது கிடையாது. முதலமைச்சரும் பேசுறது கிடையாது, மின்சாரத்துறை அமைச்சரும் பேசுறது கிடையாது. ஏற்கனவே இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் உள்ளே போயிட்டாரு, இன்னும் வெளியே வந்த பாடு இல்லை. அதை பற்றி அவங்க கேட்கறது கூட இல்லை. நடந்து முடிந்த விக்கிரவாண்டி தேர்தலையும் அதை பற்றி பேசலை, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் பேச போகிறது இல்லை. ஏன்னா இவங்க நோக்கம் வேறங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அது செய்யாதது மட்டும் இல்லாமல் எல்லா மக்களும் ஆகா எனக்கு மாதம் 2000 குறையும், எனக்கு மாதம் 5000 குறையும், எனக்கு மாதம் 8000 குறையும்னு எல்லா லெவல் மக்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அதை பற்றி பேசாதது மட்டும் இல்லை, ஏற்கனவே 2021 ஓட்டு போட்ட மக்களுக்கு திமுக கொடுத்த பரிசு 30லிருந்து 60% மின் கட்டணத்தை உயர்த்தினாங்க. எப்படி உயர்த்தினாங்க? எத்தனை யூனிட் எவ்வளவுக்கு, எம்எஸ்எம்இக்கு எவ்வளவு, பெரிய தொழிற்சாலைகளுக்கு எவ்வளவு, எதுவுமே ஒரு முழுமையான புரிதல் கூட யாருக்கும் இது வரைக்கும் வரல. ஆனால் எல்லாரும் ஐயோ என்ன பண்ணுறது, தொழில் நடக்கணுமே அப்படிங்கிற கஷ்டத்தில் தொழில் நடத்த முடியாத அளவுக்கு சிறு குறு தொழிலெலாம் இன்றைக்கும் நொந்து போயிருக்காங்க. மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. இந்த ஃபிக்ஸட் சார்ஜுங்கிற இந்த நிலை கட்டணம் ஒரு டெபாசிட் மாதிரி வச்சுங்களேன், பல மடங்கு, ஏறத்தாழ 300 மடங்கு உயர்த்தியிருக்காங்க. சோலாரிலிருந்து வரக்கூடிய அந்த மின்சாரத்தை எடுத்து பயன்படுத்துறதுக்கு கட்டணத்தை கூட்டிட்டாங்க. அது இல்லாமல் இப்போ மறுபடியும் கட்டணத்தை கூட்டியிருக்காங்க. மறுபடியும் மேலே பார்த்தீங்கன்னா கடைசி கட்டமாக 15லிருந்து 8% வரை இன்றைக்கு மின்சாரத்தை மறுபடியும் கூட்டி ஒரு அட்டூழியம் இல்லையா? இந்த மக்கள்லாம் பாவம் இல்லையா? எல்லாத்தையும் ஒன்றே ஒரு கம்பாரிசன், அந்த ஊரில் எவ்வளோ இருக்குது, இந்த ஊரில் எவ்வளோ இருக்குது.
அந்த ஊரில் எப்படி கணக்கெடுக்கிறாங்க அது தெரியாது. பாண்டிச்சேரியை விட தமிழ்நாட்டில் டீசல் லிட்டருக்கு 6 ரூபா கூட இருக்கு, கர்நாடகத்தை விட 4 ரூபா கூட இருக்கு. அதை நீங்கள் என்னைக்காவது கம்பேரிசன் பண்ணி பார்க்குறீங்களா? அங்கே பத்திரப்பதிவு கட்டணம் நம்மளை விட 15% 20% குறைவாக இருக்கே, அதை நீங்கள் என்னைக்காவது கம்பேர் பண்ணி பார்க்குறீங்களா? விவசாயிகளுக்கு பால் கொள்முதல் செய்வது நம்மை விட இன்றைக்கு குஜராத்லையும் பல மாநிலங்களையும் கூடுதலாக லிட்டருக்கு கொடுக்குறாங்களே, நீங்கள் அதை என்னைக்காவது கம்பேர் பண்ணி பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஒடிசாவில் ஒரு நெல்லுக்கு ஆதார விலை ஏறத்தாழ 3100 ரூபா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களே, நீங்கள் தமிழ்நாட்டில் இன்னும் 2400 ரூபா தானே வச்சுருக்கீங்க, அதை என்னைக்காவது கம்பேர் பண்ணி பார்க்குறாங்களா? இப்படி மின் கட்டணம் மறுபடியும் கூட்டியது மிகப்பெரிய தவறு, மோசடி. ஏன் மோசடினா, மின் கட்டணத்தை கூட்டவே மாட்டோம் அப்படியே இருக்கும்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, மின் கட்டணத்தை கூட்ட மாட்டோங்கிறது சொன்னது வேற. அது தவிர்த்து 2 மாதத்துக்கு ஒரு வட்டம் உன் வீட்டில் மின் கணக்கு எடுத்தா நீ அதிகமான தொகை கட்ட வேண்டியது வருது, நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு 2000 3000 மிச்சம் பண்ணி ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்களுக்கு நான் மிச்சம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன திமுக அரசு அதை மாறவே இல்லை. அந்த ஒரு மாதத்திற்கு ஒரு கணக்கெடுக்க இது வரைக்கும் வரல. உறுதிமொழி உள்ள சட்டமன்றத்தில் என்னென்னமோ பேசுகிறாங்க, இதை பற்றி பேசுறது இல்லை. அப்படிப்பட்டவங்க திரும்பவும் மின் கட்டணத்தை கூட்டி இருக்கிறது மிக மிக கண்டிக்கத்தக்கது. எங்கள் தலைவர் இதற்காக tamilnadu முழுவதும் கண்டன கூட்டங்களை போடுமாறு எங்களுடைய தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அதுவும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உயர்த்திய கட்டணம் நீங்கள் திருப்பி வாபஸ் வாங்க. மின்சார வாரியத்திற்கு கடன் அதிகம் வருது, மத்திய அரசு சொல்லுது கடனை குறைக்க சொல்லி சொல்லுதுன்னா கடன் அதிகம் வர்றதுக்கு காரணம் என்ன? நம்ம மின்சார வாரியத்திலிருந்து இலவச மின்சாரம் tamilnadu பூரா பல்வேறு துறைகளில் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோன்னு கணக்கு இருக்கா? அப்படி மின்சார வாரியத்திலிருந்து தனியாக நீங்கள் மின்சாரத்தை இலவசமாக கொடுக்குற கணக்கை நீங்கள் ரீடிங் எடுங்க, அந்த ரீடிங் எடுத்து பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குங்க. மின்சார வாரியம் மக்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கு, அந்த பணத்தை நாங்கள் தர்றோம்னு சொல்லி tamilnadu அரசாங்கம் பட்ஜெட் என்னைக்காவது நிதி ஒதுக்கி கொடுக்குறீங்களா? கிடையாது. ஏதோ எங்கேயோ ஆற்றுல தண்ணி போனாலும் அளந்து போடுங்கிற மாதிரி ஏற்கனவே பழமொழி இருக்குது. அந்த பழமொழி மாதிரி நீங்கள் ஏதாவது செய்றீங்களா? கேட்டால் வருஷம் வருஷம் 1,54,000 கோடி கடன் இன்றைக்கு உயர்ந்திருக்கு, மேலும் மேலும் கடன் உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் சொல்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ உயர்வதை எரிசக்தியை நல்லா கொண்டு வாங்க, இன்னும் அதிகமாக பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் பாரத பிரதமர் ஏழை எளிய மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் 37 லட்சம் புதிய இணைப்புகளை கொடுத்தாங்க. அதனால மின்சார அடுப்புகள்லாம் பயன்படாமல் இன்றைக்கு கேஸுக்கு போயிட்டோம். அதே நேரத்தில் நீங்கள் இந்த மின்சாரத்தை இன்னும் இயற்கை வழி மின்சாரமான சோலார் உற்பத்தி அதிகப்படுத்துங்க, இன்னும் காற்றாலைகள் நிறைய கொண்டு வர்றதுக்கு வழிகளை ஏற்படுத்துங்க. அப்படி நீங்கள் மின்சார உற்பத்தியை அதிகப்படுத்துறதை விட்டுட்டு வெளியிலிருந்து கூடுதல் விலைக்கு யூனிட் 10 ரூபாய்க்கு வாங்குறேன், 12 ரூபாய்க்கு வாங்குறேன்னா நீங்கள் கூடுதல் விலைக்கு உங்களை யார் வாங்க சொன்னால் டெண்டர் கொடுங்க, ஓப்பன் டெண்டர் கொடுங்க, மக்களுக்கு எல்லாம் தெரியட்டும், ஆன்லைனில் டெண்டர் நடத்துங்க. மத்திய அரசு செய்கிற மாதிரி போட்டி போட்டு உங்களுக்கு சப்ளை பண்ண வர்றவங்கள்ட்ட ரேட்டை குறைச்சி பேசி முடிவு பண்ணி மக்கள் தலையில் இந்த மாதிரி விலையை உயர்த்தாமல் அங்கே நீங்கள் குறைச்சி பேசி மக்களுக்கு நல்லது செய்யுங்க. கடனை குறைக்க முயற்சி பண்ணுங்க. எவ்வளவோ எல்இடி பல்பு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் பல லட்சம் பல்புகளை மத்திய அரசு இலவசமாக சப்ளை பண்ணியிருக்காங்களே மின்சார செலவை குறைக்கிறதுக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் மின் உற்பத்தியை அதிகப்படுத்தணும். மின் உற்பத்தியை அதிகப்படுத்தி வெளியில் அதிக விலைக்கு வாங்குறத குறைக்கணும். மின்சார செலவினங்களை சிக்கனப்படுத்தணும். மின் கடத்திகள்லாம் மாற்றி புதுசாக்கி நவீனமாக்கி அதில் மின்சார செலவினங்களை சேதாரமாவதை குறைக்கணும். இதெல்லாம் பண்ணி நீங்கள் மக்களுக்கு மறுபடியும் நீங்கள் தேர்தல் அறிக்கை சொன்ன மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு வட்டம் மின் கணக்கு எடுக்க எடுக்க மாதம் மாதம் எடுக்கணும். இதை எதையுமே செய்யாமல் மறுபடியும் மறுபடியும் கட்டணத்தை கூட்டுறது மிகப்பெரிய அராஜகம். தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. இப்போ உயர்த்திய தொகையை நீங்கள் மீண்டும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.